பரிசல் சுற்றுற மாதிரி வீடியோ சுற்றி சுற்றி எடுக்குது. மேலே இருப்பேன் மக்களே, ஃபுல்லாக கண்ட மக்களே, சரியான கண்ட மாட்டிச்சு.
லைட்டாக ஐத்துனா வலி பிடிச்சின போடலாம்.
ஆ திருப்பி. எல்லா ரோகு. பர்சில் கொஞ்சம் சுத்த நிறைய மீன் வெளியே ஜம்ப ஓட்ட போல. ஆ தூக்கணா? ஆ அப்படி விட்டு பண்ணி
போட்டு மாட்டு
கவர் கவர் வந்துச்சு.
அன்னைக்கு போச்சு, அன்னைக்கு போச்சு, எல்லாம் கண்டி பிடிக்கிறோம்.
ஃபுல்லாக கண்டை.
ஜிலேபி நினச்சிட்டேன் நான். ஜிலேபி இருந்தால் ஒரு பாக்ஸ்.
எல்லாம் ரோகு தான் மக்களே. இப்போ வலை வீசுறது தான் நம்மளால் எடுக்க முடியல. ஏன்னா நமக்கு அதுக்கு டைம் இல்லை. ஒரு இதில் ஒரு 50 மீனாவது இருக்குண்ணா, 50 மீனாவது இருக்கும். மக்களே, ஒரு பெரிய கண்டை ஒரு மாட்டிருக்குது. அதான் வீடியோ பாரு.
இன்னைக்கு ஒரே பனி மூட்டமாக்குதுண்ணா.
ஆமாம், ஒரே பனி மூட்டமாக இருக்குது. நான் கொஞ்சம் வீடியோ எடுக்க யோசிச்சேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாததுனால நம்ம வீடியோ எடுக்க யோசிச்சேன். பார்த்தீங்கன்னா பெரிய கண்டை மாட்டிக்குது, சைஸான கண்டை. அதுவும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரோகு மீன் மாட்டி இருக்கும். ஒரு சின்ன சின்ன குட்டி மீன் எல்லாம் ஒரு 1/4 கிலோ வந்து 1/2 கிலோ சைஸுக்குள்ளே இருக்கும். நெத்தியில் பார்த்தீங்கன்னா பாருங்க, டார்ச்சோட இருக்கிறேன். காலையில் 3 மணிக்கு வந்துருக்கிறேன். இன்னைக்கு வந்து பொங்கல், என்ன பொங்கல் இன்றைக்கி?
நீ தான் பெரும்பொங்கல்.
பெருமங்கல் இன்னைக்கு. பெருமங்கல் அன்றைக்கி மீன் பிடிக்கிறோம். நேற்று போய்க்கு அன்றைக்கி மீன் பிடிச்சிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டை நல்லா சைஸான கண்டை. ஒரு 4 கிலோ வருமா?
என்ன வலை இல்லைண்ணா அது? என்ன வலை? 50 எம்எம்மா?
இது 45 வலை.
45 வலையா?
ஆமாம். நிறைய பேர் வந்து திக்னஸான வலை கேட்குறீங்க.
5 கிலோ வரும்.
50 mm கொடுங்க, 60 mm கொடுங்க. அது பாருங்கள், 4 கிலோ இருக்கும் இந்த மீன்.
ஒரே வலை வந்துச்சேண்ணா.
32 mm திக்னஸ். ஒரே வலை இவ்வளோ மீன் பாருங்கள்.
ஆமாம், வலையை லைட்டாக.
சரியான சைஸ் மீன்.
ஆ.
இது மாதிரி ஃபிஷிங் வீடியோஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுறங்க மறக்காம.
ஏன்னா போடும் போது எடுக்க முடியாது.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து இதை பார்க்குறது ஏன்னா நம்ம பரிசில் இருக்கிறோம். பரிசில் ஓட்டுற நம்ம கேமரா வந்து இப்போ வந்து பரிசில் ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அண்ணா ஒரு வலை போட்டிருக்காரு, நான் ஒரு வலை போட்டிருக்கேன். இது இருக்கிறதுக்குள்ள மீன் இதில் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியர் எடுக்க முயற்சி பண்ணுறேன்.
வாய் அடக்குது.
நான் அதை எடுத்து மீன் எடுத்துடலாம். ஏதாவது ஒன்று சிக்கம்
அண்ணா, அந்த மீன் எடுத்து போட்டுண்ணா, வலையை சும்மா அச்சினே கிடக்கும் டம் டம்னு.
அதை மட்டும் பெருசு மட்டும் எடுத்துடலாம் டக்குன்னு இதுக்குள்ளே போட்டுருவா.
ஆ, பெருசு மட்டும் எடுத்து போட்டுரு.
ம், போட்டு கட்டி.
நல்லா இருக்குல்ல கிளியராக மீன், வேறு லெவலில் இருக்குது.
ஆ,
அப்படியே கிட்ட எடுத்துக்கிறாரு.
நல்லா சைஸாக மீன் மக்களே. ரோகு இது.
வாயை பாரு, வாயை மூடி மூடி தரேன்.
ஆமாம், என்னோட கணிப்பு ஒரு 4 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சில பேர் கமெண்ட்டில் சொல்லுங்கள், 2 கிலோ தாங்க வரும், 3 கிலோ தான் வரும் அப்படின்னா.
ஆ, பெருசாக தானே இருக்குது.
நீங்கள் எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். ஏன்னா அது கேமராவில் பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக தேடுற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, ரோகு மீன் வெயிட் வரணும்.
ஆ, ரோகு நல்லா வெயிட் வரும். மீன் நல்லா உருட்டியாக இருக்கும் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
சரியான மீன்.
ஆ.